aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தினம் தினம் ஆன்மீக பரிகாரத்துல ஒவ்வொரு விதமான ஆன்மீக விஷயங்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. நீங்களும் எல்லாருமே விருப்பத்தோட அந்த பதிவுகளை பார்த்து பலன் பெறுறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனல்ல கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் அனைத்து பேருக்கும் மிக முக்கியமான தகவலாகவும் எல்லா பரிகாரங்களும் உங்க இல்லத்தில் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களா தான் இருக்கு இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சார். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கமா.
சார், நீங்கள் குறியீடுகளை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறீங்க. லாஸ்ட் வீக் கூட குறியீடை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த வகையில் இப்போ ஒவ்வொரு வீட்டு தலைவாசலில் குறியீடுகள், அது கோலமாக இருக்கலாம், இல்லை இறை உருவமாக இருக்கலாம். மகாலட்சுமியை வீட்டு நிலைவாசலில் வைக்கிறாங்க. அதே மாதிரி கதவுலையும் மகாலட்சுமி, விநாயகர் இது போன்ற குறியீடுகள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் பயன்படுத்தலாமா அப்படின்னு ஒரு வித சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. இது பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா நம்ம அவங்கள வெளியில தள்ளி கதவை சாத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவதுமா, பிரணவ வாஸ்துவை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா மனித உடலும் வீடும் ஒன்று. ஒரு மனிதனுடைய வீட்டில் என்ன தவறுகள் நிகழுகிறதோ அதற்கான பகுதி கட்டாயமாக அந்த வீட்டில் நன்மையாக இருந்தால் அந்த மனிதனுடைய ப உடலுக்குட்பட்ட பகுதியும் நல்லா இருக்கும், அது சிறப்பாக வேலை செய்யும்னு சொல்லப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பகுதி பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதற்குரிய அவயங்களும் சரியாக மனித உடம்பில் வேலை செய்யாது, அதற்குரிய பிரச்சனை வரும் அப்படின்றதும் நிறைய நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருநிலை தெய்வம் அப்படின்னு ஒன்று உண்டுன்னா அது மகாலட்சுமி மட்டும்தான். இதை நாம வந்து என்ன சொல்றோம்னா, மகாலட்சுமி என்பவள் வந்து பொதுவான தேவதை. அதுல என்னவா இருக்கிறாங்கன்னா அஷ்டலட்சுமிகள் இருக்கிறாங்க.
ஆமாம் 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 சார்.
அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுல வந்து கஜலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, இப்படி ஒவ்வொரு குணத்திற்கும் உரிய உருவத்தை நாம என்ன பண்றோம்னா எட்டு செல்வங்களை எட்டு லட்சுமியாக பாவிக்கின்றோம்.
தானியலக்ஷ்மி.
இதுல அறிவு செல்வத்திற்கு உட்பட்டவள், அதிகார செல்வத்திற்கு உட்பட்டவள், ஆளுமை திறனுக்கு உட்பட்டவள் யார் அப்படின்னா கஜலட்சுமி.
ம்
புரியுதுங்களா? இவள் வந்து பேரரசியாக விளங்குகிறாள். இவளைத்தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா திருநிலை தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வீட்டுல திரு என்ற லட்சுமியை நிலைநிறுத்தி வைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா வீட்டினுடைய தலைவாயில் தான்.
ம்
இப்போ ஒரு ஆலயத்துல கும்பாபிஷேகம் நடக்குதுன்னாலே அதற்கு வாயில் பூசை அப்படின்னு ஒண்ணு பண்ணினதற்கு பிறகுதான் யாகசாலையில அக்னியவே என்ன பண்ணுவாங்கன்னா உருவாக்குவாங்க. அப்போ இந்த வாயில் பூசை இல்லாமல் ஒரு சிவாலயமும் என்ன பண்ணப்படாதுன்னா திறக்கப்படாது. புரியுதுங்களா? இப்ப இந்த வாயில் பூசையில் வாயிலில் இருக்கக்கூடிய நாயகியாக விளங்குபவள் தான் கஜலட்சுமி. மக்கள் வந்து லக்ஷ்மியை எல்லாத்தையுமே ஒரே வடிவாகவே முடிவு செய்து விடுகிறார்கள். பொதுவா ஒவ்வொரு லக்ஷ்மிக்கும் அவளுடைய தன்மையும் குறியீடுகளும் அவளுடைய கரங்களும் மாறுபடுகிறது என்பதை மக்களுக்கு தெரியல.
ம்.
இப்ப கஜலட்சுமியுடைய குறியீடு எப்படி இருக்கும்னா, தன் பின்பக்கம் இரு கரங்களிலும் தாமரை மலர் இருக்கும்.
ம்.
அபயவரத கரங்களோடு மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காட்சி கொடுப்பாங்க.
காட்சி தருவாங்க. ம்.
இரண்டு பக்கமும் இருக்கா இரு கஜங்கள் இருக்கும்.
ம்.
இதுதான் கஜலட்சுமி.
ம்.
அவங்க கையில வந்து பணப்பெட்டியோ பூரண கும்பமோ, புரியுதுங்களா, அல்லது கையிலிருந்து காசு கொட்டுற மாதிரியோ இருக்காது. இது கஜலட்சுமிக்கான அம்சம் கிடையாது.
இருக்காது. ம்.
ஓகேவா? கையில காசு வச்சிருக்கிறது, கும்பம் வச்சிருக்கிறது, இதெல்லாம் தனலட்சுமிக்குரிய அம்சம்.
தனலட்சுமி.
இப்ப கையில கும்பமோ காசு கொட்டுற மாதிரியோ இருந்தால் அது வீட்டினுடைய தலைவாசலில் பொறிக்கப்படக்கூடாது.
ம்.
தனலட்சுமியை கண்டிப்பா என்ன பண்ணக்கூடாது, தலைவாசல்ல வைக்கக்கூடாது.
வாசல்ல வந்து வைக்கக்கூடாது. ம்.
ஆனா கஜலட்சுமியை நம்ம என்ன பண்ணலாம், நிலை நிறுத்தலாம்.
தலைவாசல்ல. ஆ.
கையிலிருந்து எதுவுமே கொட்டாத மாதிரி இருக்கிற அமைப்பை நம்ம தாராளமா என்ன பண்ணலாம், நிலை நிறுத்தலாம்.
ம். நிலைநிறுத்தலாம். ஏன்னா இவங்க வந்து அபயகரமா தான் இருக்காங்க.
இருக்கிறாங்க, ஆசீர்வாதம் பண்ற தன்மையில தான் இருக்கிறாங்க.
ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய திருக்கோலம்.
அதை தாண்டி ஆளுமை திறன் அப்படின்னு இருக்கிறாங்க.
ம். ம்.
எட்டு லட்சுமிகளும் எட்டு விதமான உணர்வுகளால நம்ம உடம்புல இருக்கிறாங்க.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பெருமூளைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த பெருமூளை அப்படின்றதே கஜலட்சுமியின் வடிவம். இப்போ மூளை என்பது அஸ்வினி நட்சத்திரம்.
ம்.
அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய குறியீடு வந்து யானை, கேதுன்னு சொல்லப்படுது.
ம்.
இப்ப அஸ்வினி தான் நம்மளுடைய உடம்புல முதல் பார்ட். இந்த மூளை இல்லைன்னா நம்மளால எதுவுமே என்ன பண்ண முடியாது இல்லையா, இயங்க முடியாது.
ம். இயங்க முடியாது.
அது போல ஒரு மனிதனுடைய அதிகாரத்தையும் புகழையும் செல்வத்தையும் தரக்கூடிய அந்த மூளையினுடைய வடிவாகவே அவள் தலைவாயிலில் பொறிக்கப்பட்டிருக்கிறாள். அவளுடைய தலைவாயில் அது இல்லைனாலே அந்த ஆலயமும் அந்த அதற்குள்ள இருக்கிறதும் மதிப்பற்றதுன்றது பொருள். அதனால இன்னைக்கும் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சிவாலயத்தினுடைய வாயிலிலும் எல்லா தெய்வத்தினுடைய கர்ப்ப கிரகத்தின் வாயிலும் கஜலட்சுமி இல்லாம நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. ஆமா.
அதே போல மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற செட்டிநாடு கோட்டைகள் அத்தனையிலும் யாரெல்லாம் செல்வத்தில் திளைத்திருந்தார்களோ அத்தனை பேருடைய வீட்டிலும் இந்த வாயில கஜலட்சுமி இருக்கும், அரண்மனையில இருக்கும்.
இருக்கும். இருக்கும். ஆமா, ஆமா.
அப்ப என்னன்னா, இவளை நாம வந்து வெள்ளிக்கிழமைகள்ல போற்றி பணிவதுதான் நம்மளுடைய மூளைத்திறனை வளர்க்கிறது, நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாமே வெற்றியாக்குகிறது.
ம்.
ஆகையினால இன்றைக்கும் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த திருநிலை பூஜை என்பதை சிவாலயங்கள்ல செய்யாமல் சிவபெருமானுக்கு பூஜை செய்வது சிறப்பல்ல என்பது இன்னைக்கும் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயத்தில் இன்னும் பின்பற்றக்கூடிய ஒரு அடிப்படையான முறை. ஆகையினால தலைவாயில்ல கஜலட்சுமி கட்டாயமாக பொறிக்கப்பட வேண்டும். இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா சூரிய பலகை அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பலகை அப்படின்றத யாரு கரெக்டா சொல்லுவாங்கன்னா விஸ்வகர்மான்ற ஒரு சமூகத்தினர் வந்து இந்த ஆச்சாரி வேலைகள் செய்யறதுல ரொம்ப உகந்தவர்கள். அவர்கள் வந்து அதற்கு சூரிய பலகை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப சூரியன் தான் அஸ்வினி நட்சத்திரத்துல தான் சூரியன் உச்சமே பெறுறாரு. அந்த அஸ்வினி நட்சத்திரத்துல சூரியன் உச்சம் பெறுவதை தான் நம்ம கஜலட்சுமியாக வழிபடுகிறோம். புரியுதுங்களா?
ம் ம்
அப்போ ஒரு மனிதன் அஸ்வினி நட்சத்திரத்தில் எப்படி சிவபெருமானை வழிபட்டால் பேரும் புகழும் வளர்ச்சியும் தெளிவும் ராஜபோக நிலையும் கிடைக்குமோ அதே பலனை வீட்டில் இருக்கக்கூடிய திருநிலை நாயகி தருகிறாள். அப்ப என்னன்னா அவள் வந்து ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்திற்கு சமமானவள்னு சொல்றதுக்கு காரணம் அந்த இடத்துல அந்த அஸ்வினியோடைய தன்மை தான். அப்ப அஸ்வினிக்கு வந்து யானை இருக்கிறது, அதுல உச்சமடைகிற சூரியனாக இவள் இருக்கிறாள். அப்ப என்னன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியன் உச்சம், அது தலைப்பகுதி. வீட்டுல நம்ம அதை என்ன வாசல்னு சொல்றோம்?
தலைவாசல்.
ஆஹ் அப்ப கிட்டத்தட்ட மூளையும் வாயும் ஒரே உறுப்புல தான் என்ன ஆகிருக்கு, கனெக்ட் ஆகிருக்குது. ஸோ மூளை இங்கு வாயில். இப்ப வலது ஜன்னல் வந்து சூரியன் அப்படின்னா வலது கண், வலது ஜன்னல் வலது கண், இடது ஜன்னல் இடது கண்.
ம் ம் இடது கண்.
புரியுதுங்களா? வாய் வந்து தலைவாசல். ஒரு மனிதனுடைய முக முக்கியமான மூலக்கூறுகளையே ஒரு வீட்டினுடைய முகப்பு அடக்கி இருக்கிறது. மனிதனுடைய முகம், வீட்டினுடைய வாசல் ரெண்டும் கனெக்ட் ஆனது.
வாசல்
புரியுதுங்களா?
ம்
அதே போல அஸ்வினிக்கு பிறகு பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் அப்படின்னாலே அது யோனியின் வடிவம், முக்கோணமா இருக்கிறது. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் முக்கோணம் அமைப்புள்ள மாடங்களை வீட்டுக்கு இரு பக்கமும் அமைச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க. ஆமாம்
இன்னைக்கும் நீங்க சிவாலயத்துல போய் பாத்தீங்கன்னா ஆகம விதிக்குட்பட்டு வாயில சுத்தி முக்கோண மாடங்கள் இருக்கும், அதுலதான் விளக்கேத்துவாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
அப்ப அஸ்வினி பரணி ரெண்டுமே லக்னாதிபதியை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. எந்த இடத்துல சூரியன் உச்சம் அடைகிறாரோ அந்த இடத்துல சனி நீச்சம். நான் நிறைய சொல்லியிருக்கேன், முக்கோண மாடத்தில் விளக்கேற்றினால் கர்மவினை குறையும், சனி பகவான் நீச்சமாகும்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம். ம்
இப்ப கரெக்டா அந்த மேஷராசிக்குரிய காரகத்துவத்தை நம்ம தலைவாசல்ல புகுத்திட்டோமா?
வச்சிடுறோம். ஆமாம்.
அந்த கான்செப்ட் வந்து இப்ப மனித உடம்புக்கும் வாஸ்துக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. புரியுதுங்களா? அப்ப பரணி குறியீடு முக்கோண வடிவாக இருக்கிறது. வலது கண் இடது கண், வலது ஜன்னல் இடது ஜன்னலாக சூரிய சந்திரர்களாக இருக்கிறாங்க. இன்னைக்கும் நீங்க ராஜகோபுரத்தை போய் நீங்க பாத்தீங்கன்னா உள்பக்கம் பாத்தீங்கன்னா சூரியர் சந்திரர்கள் ரெண்டு பக்கம் இருப்பாங்க. பாத்திருக்கீங்களா?
ஆமாம், பார்த்துருக்கேன்.
நந்தி பகவான் கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், தெரியும். ம்
அப்ப அதுதான் நமக்கு இரு கண்கள். ஒரு கண் சூரியன், மறுக்கண் சந்திரன் என்பது ஜோதிடத்துல நன்றாக படித்தவர்களுக்கு தெரியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த இடத்துல என்னென்னலாம் வருதுன்னா ஒரு மேஷ ராசியினுடைய காரகத்துவத்தையும் ரிஷப ராசியினுடைய காரகத்துவத்தையும் முழுமையாக இணைக்கும் இடம் தலைவாசல். ஸோ ஒன்னாம் பாவத்தையும் ரெண்டாம் பாவத்தையும் இணைக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான செயல் தலைவாசல் பொறுப்பில் இருக்கிறதுனால தலைவாசலை யார் மதிக்கின்றார்களோ, தலைவாசல் எப்படி ரா அதுக்கு பேர், அதனாலதான் அதுக்கு பேர் ராஜநிலை. அங்க சூரியன் உச்சம் அடைகிறதால தான் அதுக்கு பேர் என்ன நிலை?
ராஜநிலைன்னு வச்சுருக்காங்க.
ராஜநிலை, ராஜகோபுரம்.
புரியுதுங்களா? இதெல்லாம் சொல்றதுக்கான காரணம் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்குன்றத மூளை சிந்திக்கிறத வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம், முடிவு பண்ணுவோம்.
ஆமா.
அதே போல அந்த ராஜகோபுரத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய இறைவன் எத்தகைய தன்மை உள்ளவன், என்ன எல்லாம் செய்திருக்கிறார் என்பதை அந்த ராஜகோபுரத்தில் உள்ள சிற்பங்கள் நமக்கு உணர்த்தும். யாருமே அதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை, ராஜகோபுரங்களை இல்லை.
ஆமா. அவ்ளோ பொறுமையே இல்ல. கடகடன்னு போறோமா அப்படி சாமிய
அதனால இறைவன் அங்கு உள்ளிருப்பவர் எத்தகையவன் என்பதை உணர்த்தக்கூடிய பொறுப்பு இந்த ராஜகோபுரத்திற்கு இருக்கிறது.
இருக்கு. ம்.
உள்ள இருக்கக்கூடியவர் எந்த மாதிரியான தன்மை உள்ளவர் என்பதை நீங்க ராஜகோபுரத்தை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம்.
ம். ம்.
அப்போ அவரை வணங்குவதும் ஒன்றுதான், ராஜகோபுரத்தை வணங்குவதும் ஒன்றுதான்.
ராஜகோபுரத்தை வணங்குறது. ம்.
அதனால தான் அதற்கு பெயர் கோபுர தரிசனம், கோடி நன்மை.
கோபுரம். கோடி பாப விமோசனம் சொல்றாங்க.
அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலைவாசல் தரிசனமும் அத்தனை பாபத்திற்கும் விமோச்சனம். நிறைய பேர் இடையில கேட்டாங்க, தலைவாசல்னா கரையா மண் இருந்தா வரதா செய்யும்லாம் கேட்டிருந்தாங்க.
ம்.
ஆனா தலைவாசல் எத்தகைய முக்கியத்துவம் கொண்டது என்பதற்காகத்தான் அது எதிர்ப்பாக இருக்கக்கூடிய இதெல்லாம் வரக்கூடாதுன்னு நான் அவ்வளவு தெளிவா பேசியிருந்தேன்.
ம்.
அப்போ இவ்வளவு தன்மை உள்ள அந்த தலைவாசல்ல பெயிண்ட் உரிந்தோ தாழ்பால் இல்லாமலோ அது வந்து மாசுபட்டோ இருந்தால் அந்த குடும்பத்திற்கு நன்மை தரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம். இல்ல, இல்ல கொடுக்காது.
அப்போ இது எவ்வளவு முக்கியத்துவமானது. நம்ம உடம்புல முகம் எந்த அளவுக்கு வந்து பிரகாசமாக இருந்தால் மற்றவர்கள் நம்மை வந்து போற்றுவார்களோ அதுக்கு இணையான பலனை வீட்டுடைய தலைவாசல் தரும்.
நிச்சயமா. கொடுக்கும். ம்.
அதனால வீட்டுடைய தலைவாசல்ல கஜலட்சுமி என்பது கட்டாயமாக பொருத்தப்பட வேண்டிய ஒன்று. அது இல்லாம பிளைனா இருந்தாலும் மேல நீங்க பலகையில ரெடி பண்ணி ஆச்சாரி பெருமக்களை கொண்டு வந்து தாராளமாக செய்யலாம். செய்துவிட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலுமே அதற்கு மாவிலை தோரணம், மஞ்சள் பச்சை கற்பூர கலவையால் வந்து பூசி நம்ம வந்து லட்சுமி பாதமாகவே நினைத்து வழிபடுவது, இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணா அந்த குடும்பத்துல கர்மா அப்படின்ற, அதிலும் குறிப்பா தீய கர்மாவால எனக்கு தொந்தரவுன்ற வார்த்தைக்கு வேலையே இல்லை.
இருக்காது.
ஒரு பெண் தலைவாசலை தொடுகின்ற பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் அவள் கட்டுப்பாட்டில். புரியுதுங்களா?
ம்.
கணவன் கண் அவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல இந்த உறவுகளுக்குள்ள இருக்கிற பிரிவு, கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனை அத்தனையுமே முடித்து கட்டுவது தலைவாசல். சின்ன விஷயம், நான் எப்போதுமே சொல்லுவேன், தலைவாசலுக்கு அடிப்படையில விளக்கேற்றக்கூடாது, தலைவாசல் அடிப்படையில கோடுகள் கிழித்து கோலம் போடக்கூடாது.
போடக்கூடாது.
இதை ரெண்டையும் பண்ணாம நீங்க மாடம் அமைத்து குழி மாடம் அமைத்து விளக்கேற்றுனீங்கன்னா மிகப்பெரிய தன்மை கிடைக்குமா?
கண்டிப்பா. நீங்க சொல்லும்போது எனக்கு ஒண்ணு நினைவுக்கு வருது சார். இப்போ ஆ ஆதி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, வீடு கட்டும்போது முதல்ல நிலைவாசல் பூஜை போட்டுட்டு தான் வீடே எழுப்புவாங்க.
ஆமா,
ஆனா, இப்போ எல்லாம் ஃப்ளாட் சிஸ்டம் ஆனதால வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு லாஸ்ட்டா கொண்டு நிலவாசல வச்சிடுறாங்க.
கடைசியா கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா உண்மதான். ஆதி காலத்துல இருந்தே இந்த நிலைவாசலுக்கு உண்டான முக்கியத்துவம்
நம்மளுடைய முகத்தினுடைய அமைப்பு ஒன்னாம் பாவம் ரெண்டாம் பாவத்தினுடைய அமைப்பு தலைவாசலில் பொருந்தும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒவ்வொரு அறைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு இருக்கு.
அதுதான் பிரணவ வாஸ்துவோடைய லாஜிக்கு.
ஓ! ரொம்ப அருமை. ஏன்னா தலைவாசல் எவ்வளவு முக்கியம், நாம எப்படி வழிபடணும் நிலைவாசல்ல, கஜலட்சுமியோடைய திருவுருவத்தை எப்படி பொறிக்கலாம் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. அருமையான பதிவு சார். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே போன்ற நல்ல நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சாருடைய ஆன்மீக குறிப்புகள் தினம் தினம் உங்க இல்லம் தேடி வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்புல சார் வந்து டெய்லி ஒரு டாபிக் பேசுறாங்க. அந்த விஷயங்கள் உடனுக்குடனே உங்களை தேடி வரத்துக்கு வீடியோல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இணைஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தினம் தினம் அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்புல நிறைய ஆன்மீக விஷயங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.